இன்றைய வேத வசனம் சங்கீதம் 48:10. தேவனே, உமது நாமம் விளங்குகிறது போல உமது புகழ்ச்சியும் பூமியின் கடையாந்தரங்கள் பரியந்தமும் விளங்குகிறது. உமது வலதுகரம் நீதியால் நிறைந்திருக்கிறது. ஆமேன். நம் தேவனின் நாமம் என்றும் நிலைத்து நிற்கும் நாமம். அவருடைய நாமம் நிலைப்பது போல அவருடைய புகழ்ச்சியும் எப்பொழுதும் நிலைத்து நிற்கும். ஏனெனில் அவருடைய கரத்தில் நீதி இருக்கிறது. எனவே அவருடைய ஜனத்தை எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் நியாயம் தீர்ப்பார். அன்றியும் அவர் தமது ஜனங்களை தமது நீதியின் வலது கரத்தாலே நடத்துவார். நீதியின் கிரியை சமாதானமும் நீதியின் பலன் என்றும் உள்ள அமெரிக்கையும் சுகமுமாம் என்ற வார்த்தையின்படி நம் தேவன் நம்மை நீதியின் வலக்கரத்தால் நடத்துவதால் நம் வாழ்க்கையில் சமாதானம், அமைதி, சுகம் இருக்கும். எங்கள் வாழ்க்கையை சமாதானமாய் நடத்தும் உம்முடைய நீதியின் கரத்திற்காக நன்றி ஏசப்பா, நன்றி.